5ம் வகுப்பு தமிழ் புக்கு term _1. வாங்க ஃபஸ்ட் லெசன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் லெசன் வந்து தமிழின் இனிமை. வாங்க பாடல் பார்த்துடலாம். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டிர். இதுதான் அந்த தமிழின் இனிமை அந்த பாடல். இதுதான் இந்த பாடலை எழுதினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இந்த பாடலோட வேர்ட்ஸ்க்கெலாம் இங்கே வந்து பொருள் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். கனி அப்படின்னா பழம், நனி அப்படின்னா மிகுதி, களை அப்படின்னா கரும்பு, நல்கிய அப்படின்னா வழங்கிய, அதான் பொருள். இப்போ புக்கோட பயிற்சி பார்க்கலாம். வாங்க பயிற்சி பார்க்கலாம். கலை இச்சொல் உணர்த்தும் பொருள். கலைனா கரும்பு, நம்ம முன்னாடியே பொருள் பார்த்தோம். கலைனா கரும்புன்னு, அப்போ கரும்பு டிக் பண்ணிக்கோங்க. கனியிடை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இந்த கனியிடைன்ற வேர்டை வந்து பிரித்து எழுதுங்க. கனி ப்ளஸ் இடை, ஈ லெட்டர் வரும். கனி ப்ளஸ் இடை. தேர்ட் ஒன் பாருங்கள். பனி ப்ளஸ் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்லு பனி மலர். சொல்லி பாருங்கள், பனிமலர். பனிமலர் செகண்ட் ஒன் டிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சொற்கள் எல்லாம் நம்ம எப்படி பிரித்து எழுதுறோன்னு பார்க்கலாம். கலை இடை, கலை ப்ளஸ் இடை, ஈ வரும். என் உயிர், என் ப்ளஸ் உயிர் எழுதிக்கோங்க. இந்த பாடலோட முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதணும். பாடல் நம்ம பார்த்தோம் இல்லையா முன்னாடி, அதில் உள்ள வேர்ட்ஸ் இதெல்லாமே. கனியிடை, கலையிடை, நனிபசு நல்கிய, சுளையும் சுவையும், எனினும் என்னுயிர் எழுதிட்டீங்களா? அடுத்து பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்கள். இரண்டாம் எழுத்துனா செகண்ட் லெட்டர். இங்கே வந்து ஃபஸ்ட் லெட்டர் வந்து சேமாக இருந்துச்சு, இங்கே வந்து செகண்ட் லெட்டர். கனியிடை, பனிமலர், நனிபசு, இனியன. செகண்ட் லெட்டர் பாருங்கள் சேமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் லெசனில் உள்ள பயிற்சியெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.